டிஆர்பி நடத்தக்கூடிய PGTRB எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக எல்லா பாடத்துக்குமே நியூ சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல் தமிழ் மீடியம் English மீடியத்தில் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் PGTRB சுவாலஜிக்கு வந்து நம்முடைய அகாடமி சார்பாக அரிஸ்டாட்டில் பேஜ் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கோம். சுவாலஜியில் சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் என்ன அப்டேட் இருக்குது? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ plus one plus two zoology இருக்கா அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் சிக்ஸ் டு டென்த் வரைக்குமே வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. தமிழ் புக் எல்லாமே கம்ப்ளீட் ஆயிருச்சு. இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் நீங்கள் ப்ராப்பராக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்க, நம்ம எப்படி ஆன்சர் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து தெரியும். ஓகே, டிஆர்பி நடத்தக்கூடிய PGTRB எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக எல்லா பாடத்துக்குமே நியூ சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல் தமிழ் மீடியம் English மீடியத்தில் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேஜுமே வந்து major test, psychology test, current affair G K including Tamil தகுதி தேர்வு, இந்த மாதிரி எல்லா டெஸ்ட் சீரீஸுமே வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் PGTRB சுவாலஜிக்கு வந்து நம்முடைய அகாடமி சார்பாக அரிஸ்டாட்டில் பேஜ் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கோம். இந்த அரிஸ்டாட்டில் பேஜை பொறுத்த மட்டும் முழுக்க முழுக்க ஃபுல்லாகவே பார்த்தோம் அப்படின்னா நியூ சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி சிலபஸில் என்ன கண்டென்ட் இருக்கோ அந்த கண்டென்ட்டுக்கு இன்னைக்குள்ள அப்டேட் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி அப்டேட்டான மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜுமே வந்து நம்ம கான்டாக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகே, அப்போ நம்ம சீரீஸ் வந்து எப்படி இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபவுண்டேஷன் சீரீஸ், ரெண்டாவது பிரைம் சீரீஸ், மூணாவது எலைட் சீரீஸ். ஸோ ஃபவுண்டேஷன் சீரீஸ்னால் வேற ஒன்றுமே கிடையாது. சுவாலஜியில் சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் என்ன அப்டேட் இருக்குது? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ plus one plus two zoology இருக்கா அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய எல்லா பாடமும் வந்து நம்ம மேஜரில் வந்து இருக்குது. அப்போ அடிப்படை என்னவோ அதை நம்ம படிச்சுட்டு அடுத்த ஸ்டெப்பாக வந்து நம்ம சிலபஸ் ஃபோக்கஸ் பண்ணி யூஜி பிஜி ரெஃபரன்ஸை நம்ம படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து நல்ல மார்க் எடுக்க முடியும். எடுத்த உடனே சிலபஸையும் பார்க்காம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினையும் பார்க்காம டைரெக்டாக நம்ம ஒரு டிகிரி லெவல் புக்கை படித்தோம் அப்படின்னா நமக்கு எதுவுமே வந்து புரியாது. அப்போ ஃபவுண்டேஷன் சீரீஸில் தமிழ் மீடியம் கேண்டிடேட்டுக்கு வந்து சிக்ஸ் டூ ப்ளஸ் வரைக்கும் ப்ளஸ் ஒன் வரைக்குமே வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அதாவது ஃபவுண்டேஷன் சீரிஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. ப்ளஸ் டூ வந்து இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் இந்த வீடியோ அப்டேட் ஆகிற டைமில் ப்ளஸ் டூவில் ஃபஸ்ட்டு த்ரீ லெசன்ஸ் வந்து மேபி டெஸ்ட்டு நடக்கலாம். அப்படி இல்லைன்னா டெஸ்ட்டுக்கான லெசன்ஸ் மட்டும் உங்களுக்கு அப்டேட் ஆகிருக்கும் நம்முடைய அகாடமியில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ்க்கு. அதே மாதிரி English மீடியம் கேண்டிடேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா plus one plus two foundation series வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த சீரீஸை பொறுத்த மட்டும் சிலபஸில் என்னென்ன இருக்கோ, அதாவது ஃபவுண்டேஷன் சீரீஸை பொறுத்த மட்டும் எல்லாமே சேர்த்து அப்டேட் ஆகும். அப்படி இருக்கும்போது ப்ளஸ் ஒனில் ஃபஸ்ட்டு த்ரீ லெசன்ஸ் வந்து அப்டேட் ஆகிருக்கும். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து மேஜருக்கான டெஸ்ட் சீரீஸு. அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் சிக்ஸ் டு டென்த் வரைக்குமே வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. தமிழ் புக்கு எல்லாமே கம்ப்ளீட் ஆயிருச்சு. இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் ப்ளஸ் ஒன் தமிழ் வந்து இப்போ ஸ்டார்ட் ஆகி ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. அப்போ நம்ம படிக்க வேண்டியது நிறையா இருக்குது. தமிழ் தகுதி தேர்வுக்கு சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் உள்ள தமிழ் புக்கு படிக்க போகிறோம். அதே மாதிரி ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் சிறப்பு தமிழ் வந்து படிக்க போகிறோம். ஓகே, ஸோ இதில் நீங்கள் புத்தகத்தை படிக்கிற மாதிரி இருக்கும், டெஸ்ட் மட்டும் நாங்கள் கான்டாக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் தமிழ் தகுதி தேர்வுக்கு. அதே மாதிரி மேஜரை பொறுத்த மட்டும் அரிஸ்டாட்டில் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த அரிஸ்டாட்டில் பேஜில் ஃபவுண்டேஷன் சீரிஸ் எல்லாமே, அதாவது விலங்கியல் ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் விலங்கியல் பாடம் என்னவோ அது எல்லாமே ஸ்கூல் புக்கை வந்து நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணலாம், ஒர்க் பண்ணாமல் இருக்கலாம், காலேஜில் வந்து லெக்சராக இருக்கலாம், ஒரு பிஹெச்டி ஹோல்டராக இருக்கலாம், யாராக இருந்தாலுமே ஸ்கூல் புக்கை வந்து நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். டெஸ்ட் மட்டும் நாங்கள் கான்டாக்ட் பண்ணுவோம். இது வந்து ஃபவுண்டேஷன் சீரீஸ். ஓகே, அதே மாதிரி ஃபவுண்டேஷன் சீரிஸ் முடிஞ்சிருச்சே அப்படின்னா அடுத்து பிரைம் சீரிஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். இந்த பிரைம் சீரிஸை பொறுத்த மட்டும் எல்லாமே வந்து நம்ம டிகிரி லெவல் வந்து படிக்க போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் சிலபஸில் என்னென்ன டாபிக் இருக்குது, ஃபர்ஸ்ட் யூனிட்டை பொறுத்த மட்டும் அனிமல் டைவர்சிட்டி அண்டு பைலோஜெனி இருக்குது. ரெண்டாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் எக்கனாமிக் சுவாலஜி, பொருளாதாரத்தில் விலங்கில் விலங்கில் என்ன அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அடுத்து செல் அண்ட் மாலிகுலார் பயாலஜி இருக்குது, செல் மற்றும் மூலக்கூறு உயிரியல். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மரபியல் ஜெனடிக்ஸ் இருக்குது அண்ட் அனிமல் ஃபைலோ ஃபைலாஜலிஸ் இருக்குது. இதை பற்றியுமே வந்து படிக்க போகிறோம். அதாவது விலங்கியல் உடலியல் இருக்குது, இதை பற்றி படிக்கணும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா டெவலப்மெண்டல் பயாலஜி அண்ட் இம்யூனாலஜி. ஒரு காலகட்டத்தில் நம்ம வீட்டு பக்கத்தில் என்னென்ன காய்கறி கிடைக்கோ அது எல்லாத்தையுமே சாப்பிட்டு நம்ம ஹெல்த்தியாக இருந்தோம். பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் நம்ம ஹெல்த்தியாக தான் சாப்பிடுதோமா அப்படிங்கிறதே வந்து ஒரு கொஸ்டின் மார்க்காக இருக்குது. அப்போ ஒரு மனிதனுக்கு விலங்குக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது, அப்போ அதை பற்றியுமே வந்து நம்ம நல்லா டீட்டெயிலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு காலகட்டத்தில் குழந்தை இன்மை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நூற்றுல எங்கேயாவது ஒருத்தருக்கு மட்டும்தான் இல்லாமல் இருந்துச்சு. பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் வந்து பார்த்தோம் அப்படின்னா எடுத்ததுக்கெல்லாம் நம்ம ஒரு மாவட்டத்தில் இருக்கோம், ஒரு சிட்டி சிட்டி போகிறோம் அப்படின்னா நம்ம திரும்புகிற இடம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹாஸ்பிட்டல் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இதுலேயுமே வந்து நிறையா ட்ரீட்மெண்ட் இருக்குது. ஐவிஎஃப்னா என்ன, அதே மாதிரி ஹிப்ட்னா என்ன, சிப்ட்னா என்ன அப்படிங்கிற மாதிரி நிறையா ட்ரீட்மெண்ட் இருக்குது. அப்போ இதனுடைய தன்மைகள் என்ன அப்படிங்கிறத பற்றியுமே வந்து இந்த இதில் நம்ம படிக்க போகிறோம். அதே மாதிரி டூல்ஸ் அண்ட் டெக்னிக் பயாலஜி. ஒரு காலகட்டத்தில் ஒரு ட்ரீ ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறோம் அப்படின்னா அந்த ட்ரீட்மெண்ட் வந்து நம்ம இந்தியாவிலேயே கிடையாது, ஃபாரினில் மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் வந்து நம்ம இந்தியாவிலேயே வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கான ஒரு ஸ்பெசிலிட்டி வந்து அவைலபிளாக இருக்குது, திருச்சியில் வந்து அவைலபிளாக இருக்குது, கோயம்புத்தூரில் வந்து இருக்குது, சென்னையில் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பார்த்துட்டு இருக்கோம். அப்போ ஒரு காலகட்டத்தில் அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கான சிகிச்சை முறை இல்லாமல் இருந்துச்சு. பட் அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு நம்ம நாட்டிலேயே நம்ம பக்கத்துலேயே வந்து அந்த ட்ரீட்மெண்ட் இருக்குது அப்படின்னா அதனுடைய பயன்பாடுகள் என்ன, நுணுக்கங்கள் என்ன, அதை பற்றியுமே வந்து படிக்க போகிறோம். ஓகே, அப்போ சுவாலஜியை பொறுத்த மட்டும் நம்ம மனிதனை பற்றி படிக்க போகிறோம். மனிதனுக்கு வரக்கூடிய நோய்கள், நோயை குணப்படுத்தக்கூடிய மருத்துவ முறைகள், அதே மாதிரி விலங்குகளையுமே மத் பார்த்தீங்கன்னா படிக்க போகிறோம். ஒரு விலங்கு இருக்கு அப்படின்னா அந்த விலங்குக்கு தேவையான இருப்பிடம் என்ன, அந்த இருப்பிடத்தை நம்ம அழிச்சிட்டு இப்போ அந்த விலங்குகள் வந்து எப்படி இருந்துகிட்டு இருக்கு. இப்போ நம்ம இந்தியாவை பொறுத்த மட்டும் ஒரு சில விலங்குகள் வந்து ஒன்று ரெண்டு தான் இருக்கு, இது வந்து பாதுகாக்கப்பட்ட உயிரினமாக வந்து இந்தியா வந்து கருதுது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நியூஸ் பார்த்துருப்போம். அப்போ அது எந்தெந்த உயிர்கள் இருக்கு, அதே மாதிரி விலங்குகள் சரணாலயம், பறவைகள் சரணாலயம் நம்ம இந்தியாவில் ஒரு மாவட்டத்தில் எப்போ கொண்டு வந்தாங்க, என்ன பர்பஸ்க்காக கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரியுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். இப்போ ரீசெண்டாக கூட நம்ம விருதுநகர் மாவட்டத்தில் கூமாப்பட்டி அப்படிங்கிற ஒரு கிராமம் வந்து நல்ல ட்ரெண்டிங்காக இருந்துச்சு. அந்த ஏரியா வந்து பொதுப்பணித்துறை, அது மட்டும் இல்லாமல் வனத்துறை கட்டுப்பாட்டில் இருக்குது, இங்கே யாருமே வராதிங்க அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. அப்போ என்ன ரீசன் அப்படின்னு நம்ம செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அந்த கூமாப்பட்டி கிராமத்தில் அந்த ஒரு நீர்த்தேக்கம் பக்கத்தில் பார்த்தோம்னா சாம்பல் நிற அணிகள் சரணாலயம் இருக்கு. அந்த அணிகள் பாதுகாக்கப்பட்ட உயிரினமாக இருக்கு. அப்போ போகக்கூடிய மக்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, கல்லை தூக்கி அடிக்கிறது, அந்த விலங்குகளை வந்து துன்புறுத்துதாங்க அப்படிங்கிறதுக்காக தான் அந்த இடம் வந்து தடை செய்யப்பட்ட பகுதியாக பொதுப்பணித்துறை அண்ட் வனத்துறை கட்டுப்பாட்டில் வந்து இருந்துட்டு இருக்கு. அப்போ இந்த மாதிரி டேட்டாலாம் வந்து நம்ம எடுத்து படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ சுவாலஜியில் நம்ம சிலபஸை தாண்டி ஒருபோதும் வந்து படிக்க வேணாம். சிலபஸில் என்ன கண்டென்ட் இருக்கோ அந்த கண்டென்ட்டுக்கு தகுந்த மாதிரி இன்னைக்குள்ள அப்டேட் என்ன அதை பற்றி வந்து நம்ம டீட்டெயிலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஒரு காலகட்டத்தில் குழந்தையின்மை அப்படிங்கிறது ரொம்ப ரேராக தான் இருந்துச்சு. பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் எடுத்ததுக்கெல்லாம் வந்து நான் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறேன், ஹாஸ்பிட்டல் போகிறேன், இந்த மெடிசன் எடுக்கேன், அந்த மெடிசன் எடுக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஹெல்த்தை பார்க்குறத விட நம்ம ஏர்ன் பண்ணுற மணி எல்லாத்தையுமே டாக் ஒரு ஹாஸ்பிட்டலில் டாக்டர் பீஸாக வந்து கொடுத்துட்ருக்கோம். அப்போ இதனுடைய தன்மைகள் என்ன, ஒரு மனிதனுக்கு ஒரு ஆணாக இருக்கட்டும் ஒரு பெண்ணாக இருக்கட்டும் நோய் எதிர்ப்பு சக்தி எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது, ஆர்பிசினா என்ன, டபிள்யூபிசினா என்ன, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எக்ஸெட்ரா நோய் எதிர்ப்பு சக்தி நோய் எதிர்ப்பு சக்தி தரக்கூடிய விட்டமின்ஸ், மினரல்ஸ், புரோட்டீன்ஸ்னா என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் எல்லாமே வந்து இந்த சுவாலஜியில் நம்ம டீட்டெயிலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, அதே மாதிரி இப்போ குழந்தைங்க கிட்ட ஒரு காலகட்டத்தில் ஒரு டீச்சர்ஸ் நம்ம கிளாஸில் என்ன சொல்கிறோமோ அதுதான் வந்து குழந்தைங்க வந்து கவர் பண்ணி படித்தாங்க. ஆனால் இப்போ உள்ள குழந்தைங்க ஃபோனில் எல்லாத்தையுமே பார்த்துட்டு நம்ம ஒரு டாபிக் சொல்கிறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த டேட்டாவை நம்மளை விட அட்வான்ஸாக வந்து நமக்கே வந்து அவங்க லெசன் டீச் பண்ணுவாங்க. அப்போ குழந்தைங்களை விட நம்ம மேம்பட்டவங்களாக இருக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி கரண்ட் அப்டேட்டில் என்ன இருக்கோ அதை படிக்கும்போது மட்டும்தான் அஸ் ஏ ஸ்டூடெண்ட்டு நம்மளை டீச்சராக வந்து ஏற்றுக்கொள்வான். இது வந்து இப்போ உள்ள சுச்சுவேஷனில் மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, அப்போ நம்மக்கிட்ட சுவாலஜி பாடத்தில் அரிஸ்டாட்டில் பேஜில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் கண்டிப்பாக ஃபவுண்டேஷன் சீரிஸை வந்து நீங்கள் க அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், ஸ்கூலில் ஒர்க் பண்ணல, எனக்கு அது தெரியும் இது தெரியும், அதெல்லாம் வந்து ஒரு மேட்டரும் கிடையாது. உங்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னா வைக்கிற டெஸ்ட்டில் ஐம்பது கொஸ்டின் இருக்கா அப்படின்னா ஐம்பதுக்கு ஐம்பது எடுத்து காட்டுங்க. அப்படின்னா தான் நீங்கள் வந்து நல்லா படிச்சிருக்கீங்க, உங்களுக்கு வந்து எல்லாமே தெரியுது. ஐம்பதுக்கு ஒரு இருபது மார்க் வருது, பத்து மார்க் வருது, நான் வந்து படிக்கவே இல்லை, கவனிக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ரீசன் சொல்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பேசிக்கே வந்து தெரியலை. அதே மாதிரி நம்ம பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து அட்டன் பண்ண போகிறோம், அட்டம்ப்ட் கொடுக்க போகிறோம் அப்படின்னா நான் காலேஜில் வந்து டாப்பரு, ஃபஸ்ட்டு கிளாஸில் பாஸ் பண்ணியிருக்கேன், அதெல்லாம் வந்து மேட்ரே கிடையாது. ஏன்னா காலேஜை பொறுத்த மட்டும் ஒரு பர்டிகுலர் டாபிக் இருக்குது, அது யார் வேணால் படித்து டாப்பராகவும் வரலாம், ஃபஸ்ட்டு கிளாஸ்லேயும் வந்து பாஸ் பண்ணலாம். ஆனால் போட்டித் தேர்வில் இந்த சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி யார் படிக்காங்களோ, யாரெல்லாம் டெஸ்ட் ப்ராக்டிஸ் ப்ராப்பராக பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான் ஸ்டேட்டில் ஃபஸ்ட்டு வர முடியும். ஸ்டேட்டில் ஃபஸ்ட்டு ஒரு பத்து மதிப்பெண்கள் வந்து பத்து இடத்துல வந்து பிடிக்க முடியும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அட்டன் பண்ணணும், படிக்கணும். ஓகே, அப்போ தமிழ் தகுதி தேர்வுக்கு ஆல்ரெடி டெஸ்ட் நடந்துட்டு இருக்கு. ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க ரெகுலராக வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ப்ராக்டிஸ் பண்ணாமல் இருக்கிறவங்க ஸ்கூல் புக் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஓஎம்ஆர் சீட்டில் மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ரெண்டாவது மேஜருக்கு வந்து ஃபவுண்டேஷன் சீரிஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. தமிழ் மீடியத்துக்கு ப்ளஸ் டூ புக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. இது முடிஞ்சதுக்கு அப்புறமா டிகிரி லெவல் வந்து ஸ்டார்ட் ஆகும். English மீடியத்துக்கு ப்ளஸ் ஒன் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. இது முடிஞ்சதுக்கு அப்புறமா ப்ளஸ் டூ, அதுக்கப்புறமா டிகிரி லெவல் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஓகேவா? ஸோ பிரைம் சீரிஸை பொறுத்த மட்டும் சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி உங்களுக்கு அப்டேட்டான மெட்டீரியல் அண்டு டெஸ்ட் பேஜ் வந்து நடக்கும். இது வந்து பிரைம் சீரிஸு. ஈலைட் சீரிஸை பொறுத்த மட்டும் எல்லாமே வந்து நம்ம ஃபவுண்டேஷன், ஈலை, பிரைம் சீரிஸு இந்த ரெண்டுலையுமே என்ன படித்தோமோ அது எல்லாத்தையுமே வந்து ஈலைட்டில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். இதை பொறுத்த மட்டும் model test, full model test எல்லாமே அவைலபிளாக இருக்கும். இதையுமே வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, அப்போ பிஜிடெப் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறவங்க, படிக்கணும்னு சொல்லிட்டு பத்தில் பதினொன்று படிக்கிறவங்க, இவங்க யாருமே வந்து பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க சொல்லுவாங்க, படிக்க மாட்டாங்க. ஆனால் நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ப்ராப்பராக வந்து படிப்பாங்க, ஒரு டெஸ்ட் பேஜை வந்து போட்டு பார்ப்பாங்க. ஸோ அவங்களால மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஏன்னா த்ரீ ஹவரில் நூற்றி ஐம்பது வினாக்கள் வந்து நம்ம ஹேண்டில் பண்ண போகிறோம். ஈஸியாகவும் இருக்கும், கஷ்டமாகவும் இருக்கும், ரொம்ப கஷ்டமாகவும் இருக்கும். நம்ம நல்லா படிச்சிருப்போம், பட் ஆன்சரை பார்க்கும்போது அதுவா இதுவா எது அப்படிங்கிற மாதிரி கன்ஃபியூஸ் ஆகும். அப்போ டெஸ்ட் பேஜ் போட்டு பார்க்கும்போது மட்டும்தான் இந்த டவுட் எல்லாமே வந்து நமக்கு கிளியர் ஆகும். சும்மா படித்தோம் அப்படின்னா கிளியர் ஆகாது. First of all test page போட்டு பார்க்கும்போது ஒரு டாபிக்ல இருந்து எப்படிலாம் கொஸ்டின் கேட்காங்க, நம்ம எந்த அளவுக்கு படிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து நுணுக்கங்கள் தெரியும். சும்மா படிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஒரு டாபிக்ல இருந்து எப்படி கொஸ்டின் கேட்பாங்கன்னு கூட தெரியாது. ஓகேவா? ஸோ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை கண்டிப்பாக வந்து நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ப்ராப்பராக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்க, நம்ம எப்படி ஆன்சர் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து தெரியும். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா ஓஎம்ஆர் சீட்டு.
ஓஎம்ஆர் சீட்டை பொறுத்த மட்டும் நீங்கள் இப்போவே வந்து கரெக்டாக அதை செட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரிஜினல் எக்ஸாமில் ஓஎம்ஆர் சீட்டில் எந்த விதமான மிஸ்டேக்குமே வந்து பண்ண மாட்டீங்க. பட் இப்போவே நீங்கள் வந்து ஓஎம்ஆர் சீட்டில் வந்து மிஸ்டேக் பண்ணுறீங்க, ஓஎம்ஆர் சீட்டில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக ஒரிஜினல் எக்ஸாமில் ஓஎம்ஆர் சீட்டில் வந்து மிஸ்டேக் நடக்கும். ஏன்னா இது நிறைய டீச்சர்ஸ் வந்து ஃபீல் பண்ணியிருப்பீங்க. அதனால் ஆல்ரெடி நீங்கள் இருக்கக்கூடிய அரிஸ்டாட்டில் பேஜாக இருக்கட்டும், தமிழ் தகுதி தேர்வு பேஜாக இருக்கட்டும், ரெண்டுலேயுமே வந்து ஓஎம்ஆர் சீட் அவைலபிளாக இருக்குது. அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு ஓஎம்ஆர் சீட்டில் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஓஎம்ஆர் சீட்டை கரெக்ஷன் பண்ணும்போது டெலிகிராம் குயிஸஸை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இது வந்து மஸ்ட். ஓகே, அப்போ ஃபவுண்டேஷன் சீரிஸ் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இது முடிஞ்சதுக்கு அப்புறமா பிரைம் சீரிஸ் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறமா எலைட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. நம்மக்கிட்ட அரிஸ்டாட்டில் பேஜில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. புதுசாக நீங்கள் யாராவது ஜாயின் பண்ண வரீங்க அப்படின்னா நீங்களுமே வந்து தாராளமாக ஜாயின் பண்ணி ஒன் பை ஒன்னாக ப்ராசஸ் பண்ணுவோம். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ தொகுப்பை P G T R B zoology Tamil medium English medium preparation பண்ணக்கூடிய டீச்சர்ஸ், இப்போ படிச்சுட்டு இருக்கிறவங்க அவங்க எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் ஒவ்வொரு யூனிட்லேயுமே வந்து என்னென்ன டாபிக்ஸ் இருக்குது, அதை நம்ம எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாகவே வந்து நல்ல மார்க் எடுத்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் சுவாலஜி டீச்சராக வந்து பணியில் அமர முடியும்.